ஸ்ரீ கணேசர் பள்ளியில் மினி மாரத்தான் போட்டி ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். குறும்பூர் அருகே உள்ள பணிக்கநாடார்குடியிருப்பு ஸ்ரீ கணேசர் பள்ளிகள் சார்பில் செல்போன் தீமை விழிப்புணர்வு மினி மாரத்தான் போட்டி பள்ளி மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கென தனித்தனியாக நடந்த போட்டியில் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ கணேசர் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடந்த பள்ளி மாணவர்களுக்கான ஒன்பது கிலோமீட்டர் தூர போட்டியை Nellai T N signal company N C C colonel Sinha கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கான நான்கு கிலோமீட்டர் தூர போட்டியை குறும்பூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பொறுப்பு ஸ்டெல்லாபாய் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாணவர்களுக்கான போட்டியில் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள கொங்கராயன் குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர் யஷ்வந்த்ராஜ் முதல் இடத்தையும், காட்டு நாயக்கன்பட்டி நடராஜன் மேல்நிலைப் பள்ளி மாணவர் மாரி செல்வம் இரண்டாம் இடத்தையும், நெல்லைப்பேட்டை காமராஜர் மேல்நிலைப் பள்ளி மாணவர் மூன்றாம் இடத்தையும் பிடித்தார். இதேபோல் மாணவிகளுக்கான போட்டியில் காட்டுநாயக்கன்பட்டி நடராஜன் மேல்நிலைப் பள்ளி மாணவி மகாலட்சுமி முதல் இடத்தையும், கனகலட்சுமி இரண்டாம் இடத்தையும், நாசரேத் சென்ட் ஜான்ஸ் மேல்நிலைப் பள்ளி மாணவி பவித்ரா மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். தொடர்ந்து நடந்த பரிசளிப்பு விழாவிற்கு ஸ்ரீ கணேசர் பள்ளிகளின் செயலாளர் முருகன் தலைமை வகித்தார். பொருளாளர் மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செல்வ விநாயகர் கல்வி அபிவிருத்தி சங்க தலைவர் ராஜசேகர் வாழ்த்தி பேசினார். மேலும் தலைமை ஆசிரியர் வித்யாதரன் வரவேற்றார். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகை, சான்றிதழ் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற ஐநூற்று எண்பது மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. ஏற்பாடுகளை ஆசிரியர் சுரேஷ் காமராஜ் வழிகாட்டுதலின் பேரில் உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் செய்திருந்தனர்.